Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. அதாவது முதல் முறை இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, அண்ட் ஒரு லைக் போடுங்க, தவறாமல் கமெண்ட் பண்ணுங்க, இல்லாட்டி ஃபோன் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிள் எல்லாருக்குமே நீங்கள் இதை தயவு பண்ணி ஷேர் பண்ணுங்க, சரியா? அதாவது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேருக்கு பிரச்சனைகள் வந்துட்டு இனி ஒரு எதிரியால், எதிரி மீன்ஸ் கூட இருக்கிறவன் தான், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கொலீக்ஸ் அவாளே ஏதாவது பிரச்சனை பண்ணுற மாதிரி டியூட்டியில், ஜாபில், what ever it is, எந்த இடத்துல இருந்தாலும் அது ஒன்று. ரெண்டாவது பண பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருக்குது. பண அவசியம் அது நமக்கு கண்டிப்பான முறையில் வேணும். அதுக்கப்புறம் நிறைய உடம்பு உபாதைகள் அது எல்லாமே வரும். இது எல்லாமே ஒரே ஒரு பொருளால் நமக்கு நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அப்படின்னா இந்த நம்ம இந்த வீடியோவில் என்னன்னு பார்க்கலாம். அதாவது பேர் சொல்லாது அப்படின்னு சொல்லுவா இல்லையா, அந்த வசம்பு அப்படிங்கிறது வந்து குழந்தைகளுக்கே நீங்கள் பார்த்தேன்னாக்கா கையில் கட்டியிருப்பா. அது வந்துட்டு சின்ன சின்னதாக அந்த வெள்ளை வெள்ளையாக அந்த இதில் போட்டு கையில் கட்டியிருப்பா. அது வந்துட்டு ஒன்று திருஷ்டிப்படாது, கெடுதல் எதுவுமே அண்டாது. இனி ஒன்று அந்த குழந்தையில அப்படியே திரும்பும்போது அப்படியே வாயில கையில் அப்படி நக்கி அந்த இதோட இது படும்போது உடலில் இருக்கிற பாய்சன் ஏதாவது ஒரு கெடுதல் சக்தி பாடியில் இருந்ததுன்னா ஃபுட் பாய்சன் என்னமாவது அதுவும் மாறி போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஐதீகம். இனி ஒன்று என்ன, அதாவது இது எந்த குழந்தைகளோட ட்ரெஸ்ஸு இல்லை நம்மளோட ட்ரெஸ்ஸு எல்லா இடத்துலையுமே ஒரு சின்ன பீஸாக கட் பண்ணி நீங்கள் அதை வச்சுட்டேன்னாக்க ஒரு மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் மாற்றினாலே போதும். அது வரைக்கும் அது ஒரு மாதத்துக்கு ஒருக்கா அதுலேயே இருக்கலாம். கிருமிகள் அண்டாது. சயின்டிஃபிக் பிரகாரம் பார்த்தேன்னாக்கா எந்த ஒரு கிருமிகளும் அதாவது விஷ ஜந்துக்கள் அண்டாது அப்படிம்பா. அது தலைமாட்டில் வச்சுட்டு நீங்கள் படுத்துட்டேன்னாக்கா குழந்தைகள்ட்டையும் சரி பெரியவாழ்ட்டையும் சரி எதுவுமே அந்த காலத்தில் நிறைய இதை யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்களேன், குழந்தையில இல்லை அந்த இப்போவுமே ஸ்டில் அது எல்லா பெரிய ஈவன் டாக்டர்ஸ் முதல் கொண்டு நான் நோட்டீஸ் பண்ணுறேன், அவங்க குழந்தைகளுக்கே கையில் அந்த இதை கட்டியிருக்கா. Because of அது இன்னும் மாறலை, அது உண்மை அப்படிங்கிறது நல்லா தெரியறது ஒன்று. இந்த மாதிரி சயின்டிஃபிக் பிரகாரம் பார்த்தா இது கரெக்ட். இதோட பொடி ஒன்று இருக்குது. அந்த பொடியை வந்துட்டு நம்ம 15 நாளைக்கு ஒருக்கா அதை கொஞ்சோண்டு ஜஸ்ட்டு வாயில் அது கால் ஸ்பூன் ஒரு 2-3 சிட்டிகை நீங்கள் வாயில் போட்டுட்டேன்னா வயிற்றில் இருக்கிற ஆல்ரெடி என்னமாவது நமக்கு ஏதாவது கெடுதல் இருந்தது, ஃபுட் பாய்சன் இருந்தது, என்னமோ இதை என்னத்தையோ கொடுத்துட்டா எனக்கு மருந்து வச்சுட்டா அப்படின்லாம் சொல்கிறா பார்த்தாலும் அது அத்தனையுமே மாறும். ஏன்னா அவ்வளோ சக்தி இந்த பேர் சொல்லாததுக்கு இருக்குது. இதை தயவு பண்ணி கடையில் போய் வாங்கிக்கோங்க. பட் வாங்கும் பொழுது கொஞ்சம் குறைச்சிக்கோங்களேன். இது அந்த மாதிரி பேரம் பேச வேண்டாம். பேசாமல் இந்த பொருளை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஆற்றுக்கு வந்து ஒரு நான் சாமிகிட்ட ஒன்று வச்சுருங்கோ. அதுக்கு ஒரு 2-3 வாங்கி அப்படியே சாமிகிட்டே வச்சுட்டு விளக்கேற்றிட்டோம். அதுக்கப்புறம் ஒன்று எடுத்து உங்கள் போஸ்ட்டில், அடுத்த நாளைக்கு ஒன்று எடுத்து உங்கள் போஸ்ட்டில் போட்டுக்கோங்க. இன்னொன்று எடுத்து உங்கள் அது பீரோவில் வச்சுருங்கோ. அண்டு உங்கள் ட்ரெஸ்ஸு, குழந்தைகள் ட்ரெஸ்ஸில் ஒன்று ஒன்று வச்சாலும் ரொம்ப நல்லது தான், சரியா? அதை வந்துட்டு பொடியே ஒரு சில கடையில் கிடைக்கும். அந்த பொடி கிடைச்சாலும் அதை நீங்கள் 15 நாளைக்கு ஒருக்கா ஒரு 2 சிட்டிகை டக்குன்னு வாயில் வெறும் போட்டுட்டு வெள்ளத்தை குடிச்சிருங்கோ, ஐ மீன் தண்ணியை குடிச்சிருங்கோ, சரியா? அந்த மாதிரி பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா அதை ஜஸ்ட்டு கொஞ்சம் நெய்யில் விளக்கேற்றிட்டு நெய்யை ஊற்றி விளக்கேற்றுங்க. சாமி விளக்கு ஏற்றிட்டு அதை அப்படியே நெய்யில் தோச்சிட்டு அந்த நெருப்பில், அது மீன் நெருப்பு மீன்ஸ் அந்த விளக்கு எரியற தீபத்தில், don't say நெருப்பு ஆக்சுவலி தீபம் அல்லவா, தெய்வம் அது, அதை அப்படியே காமிச்சிட்டு அப்படி கருப்பாக வரும் பார்த்தாலும் அதை எடுத்து நெத்தியில் இட்டுண்டேன்னாக்க உங்களுக்கு எதிரிகளோ இல்லை உங்களை பிடிக்காதவாளோ யாருமே இருக்க மாட்டா. நீங்கள் நினச்சது உங்கள் வசப்படும். வசப்படும் மீன்ஸ் பார்க்குறவா எல்லாரையும் மயக்கிடுவேங்கிற point, that is not that point actually. அதாவது நம்ம மனசில் நினைக்கிறது வசமாகும். நம்ம என்ன ஏதாவது கொஞ்சம் நிறைய பணம் வரவுன்னு நினைக்கிறோம், இல்லை இவாள் வந்துட்டு நம்ம ரொம்ப நம்மளை ஹர்ட் பண்ணுறா, இவ நமக்கு ஃப்ரெண்ட்லி ஆகணும், இல்லாட்டி அவள் நம்மளை விட்டுட்டு போயிடணும், அந்த மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வசமாகும். எல்லாத்தையும் விட தெய்வம் நம் வசப்படும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். தெய்வம் ஆற்றுக்கு வந்துடுச்சுன்னா அப்புறம் வேற ஒன்றுமே வேண்டாம், எல்லாமே நமக்கு நல்லது தான் நடக்கும் இல்லையா? ஸோ இதை நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க, வாழ்க்கையில் நன்னா இருப்பேள். பணம் நீங்கள் நினைக்கிறத விட எதிர்பாராமல் உங்களுக்கு ஐஸ்வர்யம் கொட்டுற அளவில் பணம் உங்களுக்கு வரும். கடன் நீங்கள் வந்துட்டு கொடுத்துட்டு கடன் கொடுக்குற வரதுக்கும் பணம் வரும். அதுக்கப்புறம் கடன் கொடுத்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு கையிலையும் மீதி நமக்கு ஐயோ இவ்வளோ பணம் நமக்கு எங்கேருந்து வந்தது அப்படின்னு நம்மளே ஆச்சரியத்தோட நினைக்கிற அளவில் நமக்கு பண வரவு இருக்கும். அதே மாதிரி மனசில் ஒரு சக்தியும் ஒரு நிம்மதியும் தானாயிட்டு வரும். அதே மாதிரி உடம்பு உபாதைகள் எதுவுமே இருக்காது, எல்லாமே நல்ல விதமாக நடக்கும். இவன் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நீங்கள் பண்ணினீங்கன்னா குழந்தைக்கு பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக ஆயிலோட நன்னா இருக்கும். ஸோ இந்த பேர் சொல்லாதது இந்த வசம்பு அப்படிங்கிறதுக்கு அவ்வளோ ஒரு மகத்துவமான ஒரு பொருள் பழைய காலத்துலேருந்தே இருக்குது. இப்போ இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கா. இதை எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க, நன்னா இருக்கும். பேரம் பேசாமல் கடையில் வாங்கிக்கோங்க. ஜெய் மகாகாளியே சரணம்.